வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹாப்பி மீல் சேனலில் ஒரு சூப்பரான ரொம்பவே சிம்பிளான era sambhal எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த era sambhal நம்ம பருப்பு ரசத்துக்கும் இல்லை வெறும் ரைஸுக்கும் இல்லைன்னா நம்ம கூழ் இதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. இப்போ நல்லா சுடுதண்ணியில் இந்த மாதிரி ஒரு 6-7 வத்தலை ஊற வச்சுக்கலாம். அது மாதிரி நல்லா ஒரு 2 கை அளவுக்கு நான் எறா எடுத்திருக்கேன். காஞ்ச எறா, இது பொடியாக இருக்குது பாருங்கள். இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு இது மாதிரி சுடுதண்ணியில் நீங்கள் ஊற வைக்கணும். சுடுதண்ணியில் ஊற வைக்கிறதுனால நீங்கள் 30 நிமிஷம் ஊற வச்சாவே போதும். இது மாதிரி 2 ஊறின பிறகு காஞ்ச வத்தலையும் கொஞ்சம் இது கூட ஒரு 7-8 பூண்டையும், சின்னதாக சைஸ் தான் இருக்குது பாருங்கள், அதனால் 7-8 பூண்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஊறின இந்த எறாவையும் நல்லா இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இது மாதிரி 1க்கு 2 இது மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. நல்லா வடைச்சட்டி காஞ்சதும் நம்ம நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காயவும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், நான் இப்போ இதில் வந்து பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணாலும் இன்னும் நல்லா இருக்குங்க. நல்லா இது மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இதை நல்லா வதக்கணும் இந்த எண்ணெயில். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தான் இதுக்கு சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மஞ்சள் இந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வதங்குற டைமில் இப்போ நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்க வேண்டியதுதாங்க. நல்லா இந்த எண்ணெயில் வதங்கணுங்க எல்லாமே. வத்தல், அந்த பூண்டு, அரைச்ச அந்த எறா எல்லாம் இதில் வதங்கணும். அதனால தான் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. தேவையான அளவுக்கு இதில் உப்பு வேணால் சேர்த்துக்கோங்க. எறாலேயே வந்து கொஞ்சம் உப்பு இருக்கும் இதில், காஞ்ச எறானால. ஸோ அதனால் நம்ம குறவாக தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க நம்ம era sambhal. இது ஒரு வாரத்திலிருந்து ஒரு மாதம் வரைக்குமே நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இது ஒரு ஊறுகாய் மாதிரி தாங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.